ரைட், இந்த 2 வருஷத்தில் வந்து திரும்பவும் தனுஷும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் இருந்தது. குடும்ப நல கோர்ட்டில் 2004ஆம் ஆண்டிற்கான அந்த திருமணம் செல்லாது. இது ஒட்டுமொத்தமாக யாருக்கு இங்கே பெரிய அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேருக்கு வந்து சினிமா ஆட்களுக்கு வயித்தெரிச்சல் ஆகிப்போச்சு. சில பேருக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு, என்னையா dhanush போய் ரஜினி வீட்டில் மாப்பிள்ளையாக வராரு அப்படின்னு. சாதாரண சாமானியர்களுக்கு என்னன்னா, நம்ம பக்கத்து வீட்டு மாதிரி இருக்கிற ஒரு பையன்
இப்போ மகளால் வந்து மன உளைச்சலில் இருக்கிறார் ரஜினி அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறீங்க. ஸோ அவர் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பர்சனலாக கூப்பிட்டு எதுவும் சமாதானம் எதுவும் செய்யவில்லையா?
கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. சொல்லப்பட காரணம் என்னென்னா, தனுஷுடைய அப்பா அம்மா சம்பந்திங்க போகும்போது அங்கே சரியாக வந்து ரிசீவ் பண்ணல, அவங்களுக்கு சரியான மதிப்பு கொடுக்கல. சோஷியல் மீடியா கையை உள்ளங்கையில் செல்ஃபோன் இருக்குது.
உலகமே இருக்குது.
அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள் மனநிலை. என்னையா நம்ம செலிப்ரிட்டியோட குழந்தைங்களா பிறந்தது தப்பான்ற ரேஞ்சில் கூட அவங்களுக்கு இருக்கும். அதுதான், அது ஏன் இவங்களுக்குள்ளே புரிஞ்சிக்கல, இவங்களுக்குள்ளே என்ன அவ்வளோ ஒரு
அமீருக்கு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு.
எனக்கு என்னென்னா நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்ற ஒரு விஷயம். விசாரணை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது.
அமீர் அவர்களுடைய இந்த சினிமா எதிர்காலம் அப்படிங்கிறது என்ன ஆகும் சார்?
இப்போ இந்த மாதிரியான ஒரு குணநலங்கள் இப்படி எடுத்தங்க ஒத்துன்னு பேசுகிற இவருக்குலாம் ஒரு பட வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அது இந்த சம்பவத்துக்கு அப்புறம்
Cube Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சனிதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் மதிப்பிற்குரிய திரு செய்யார் பாலு அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
நடிகர் dhanush மற்றும் இயக்குனர் aishwarya rajinikanth அவர்கள் வந்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற எங்களுடைய திருமணம் வந்து செல்லாதுன்னு நீங்கள் அறிவிக்கணும் அப்படிங்கிறதுலேயே வந்து மனு தாக்கல் செய்திருக்காங்க. என்ன நடக்குது? ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்கிறாங்க, சோசியல் மீடியாலாம் அறிவிச்சிருந்தாங்க, எல்லாமே நமக்கு தெரிஞ்சாதான். இப்போ என்னதான் நடக்குது?
2002 ஜனவரி 17ஆம் தேதி dhanush வந்து அவருடைய இன்ஸ்டா பேஜில் வந்து ஒரு இரவு 9 மணிக்கு ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. நான் ஆமாம் நானும் ஐஸ்வர்யாவும் பிரிஞ்சிட்டோன்ற அது பெரிய அளவில் அது தொடர்ச்சியாக மீடியாக்களில் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது.
2022ல
குறிப்பாக அது இது மொத்தத்துக்கும் காரணம் dhanush தான் அப்படின்னு ஒரு பக்கம். அப்புறமா ரஜினி வீட்டில் மாப்பிள்ளையாக இருக்கிற நீ வந்து எப்படி விவாகரத்துன்ற பண்ணலாம், அப்புறம் உங்கள் தகுதி என்ன, ரஜினி தகுதி என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து தனுஷுக்கு எதிராகவே பேசப்பட்டது. அப்புறம் அதை ஒரு கட்டத்தில் அது அடங்கி போயிடும் இல்லைங்களா, மாறிடுச்சு. அப்புறமா வந்து ரெண்டு பேரும் யாரும் பிரிஞ்சு தான் இருந்தாங்க. தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகளாக மாறிட்டாங்க வந்து. யாத்ரா, லிங்கா அப்பாவுடைய கலந்துக்கிற விழாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. அம்மாவுடைய விழாவுக்கு வந்திருந்தாங்க. லால் சலாமாவுடைய ஆடியோ லான்ச்சுக்கெலாம் வந்திருந்து அம்மா பேசுகிறதெல்லாம் அப்படி பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பசங்களும்.
ரெண்டு பசங்களும்
ஐஸ்வர்யாவே கூட சொல்லியிருந்தாங்க அந்த மேடையிலேயே வந்து, அந்த இளைய மகன் வந்து போய் பேசும்பொழுது ஏதாவது சொதப்பிட போகிறோமா, கரெக்டாக பேசு, அப்படின்லாம் சொன்னார் அப்படின்ட்டு. இப்போ இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து ஒரு dhanush இருந்ததுக்கும் aishwarya கிட்டே இருந்ததுக்கும் விழாக்களில் வரும்போது அது dhanush இருக்கும்போது அப்படியே ஒரு ரஃப் அண்ட் டப்பாக அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்தோடனே அந்த விளையாட்டு இதுவாக இருந்தது, ஒரு தாய்கிட்ட இருக்கிறதுக்கான இது வேறு. ரைட், இந்த 2 வருஷத்தில் வந்து திரும்பவும் dhanushும் aishwaryaவும் சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் இருந்தது. ஆனால் திடீர்னு இந்த குடும்ப நல கோர்ட்டில் பரஸ்பரமாக 2 பேருமே மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த 2004ஆம் ஆண்டிற்கான அந்த திருமணம் செல்லாது அறிவிங்க அப்படின்னு. இது ஒட்டுமொத்தமாக யாருக்கு இங்கே பெரிய அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rajinikanth. நீங்கள் என்ன தான் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், வந்து அவர் ஒரு 160, 170, 180, 200 கோடி சம்பளம் வாங்கலாம். இன்றைக்கும் அவருக்கு வந்து தலைவர் 171, 172, 173 நடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
200 கோடி சம்பளம் தாண்டி போயிட்டு இருக்கு.
என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டுங்க, போகிற இடம் இந்தியா முழுக்க எங்கே போனாலும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு 74 வயது தகப்பனாக, ஒரு மகளுக்கு அப்பாவாக எல்லாருக்கும் உள்ள இதுதான் வந்து.
ஓகே
ஒரு சாமானியன்லேருந்து ஒரு நடுத்தர வர்க்கத்திலேருந்து ஒரு சூப்பர் ஸ்டார், எல்லாரும் தந்தை தந்தை தான், எல்லாரும் அப்பா மகளுக்கான பாசம், எல்லாருக்குமான உணர்வு தான் அது. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து மகள் இப்படி இருக்காங்களே அப்படின்ற ஒரு அழுத்தத்தில் இருக்காங்கன்னு சொல்லி திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் ஒரு வேண்டுதலை நிறைவேற்று கடப்பா தர்காவில் வந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணிவிட்டு அந்த லால் சலாம் படம்லாம் கால்ஷீட் கொடுத்தது. அதுக்கு தான் லால் சலாம் வெற்றியா தோல்வியா அந்த வேறு விஷயம்.
ஓகே
தன்னுடைய மகள் வந்து பரபர ஒரு இதுவாக இருக்கணும், ரொம்ப அழுத்தமாக இருக்கக்கூடாதுன்னு. இதை தாண்டி வந்து தன் பேர பிள்ளைங்களாம் வந்து பெரிய ஆள் ஆகிட்டாங்க.
ஓகே.
இதை கூட ஹீரோவாக இவரே கூட அறிமுகப்படுத்திடுவார் பேரண்டை. அந்த அளவுக்கு தாத்தா, ஆமாம், தாத்தாவுக்கு மேலே பெரிய பையனை கூட அறிமுகப்படுத்துகிற தாத்தா உயரத்துக்கு வந்துட்டாங்க.
லிங்கா யாத்ராவை ரெண்டு பேர்த்தையுமே. ஓகே
இப்போ இந்த வயசில் இது தேவையா அப்படின்ற ஒரு மன அழுத்தம் தான் அவங்களுக்கு வந்து. அவர் தான் இப்போ இதுவாக இருக்கார். உண்மையாகவே வந்து dhanushுக்கும் aishwaryaவுக்கும் என்ன நடந்தது அவங்களுடைய பர்சனல், அது ஒரு விஷயமா பேசப்படுறது பர்சனல்.
ஓகே.
2004ஆம் ஆண்டு இந்த திருமணம் நடக்கும்போது நிறைய கூட நான் கூட சில இதெல்லாம் கூட சொல்லியிருக்கிறேன். பல பேருக்கு வந்து சினிமா ஆட்களுக்கு வயித்தெரிச்சல் ஆகிப்போச்சு, சில பேருக்கு ஆச்சரியம் ஆகிடுச்சு, என்னையா dhanush போய் ரஜினி வீட்டில் மாப்பிள்ளையாக வராரு அப்படின்னு.
அந்த டைம்லங்க
அந்த டைமில் அது அப்போல்லாம் நீங்கள் வந்து dhanushோடைய பெரிய வளர்ச்சியெலாம் கிடையாது. அப்போ என்னென்னா சுல்லான் மாதிரியான படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், ஆமாம், இது மாதிரியான படங்கள் பண்ணியிருக்காரு.
திருடா திருடி, தேவதையை கண்டேன், இது மாதிரி படங்கள் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் தான் இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நடிப்பு அசுரனாக மாறி இருக்கார். ஆகச்சிறந்த நடிகர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து ஆமாம் பாலிவுட் ஹாலிவுட்டை தாண்டி தொட்டுக்கிட்டு இருக்காரு.
ஹாலிவுட்டே தொட்டுட்டார்.
அந்த சமயத்தில் இருந்தப்போ என்ன இது சினிமாக்காரங்களுக்கு என்னென்னா, என்னையா ஒரு ஹீரோ வந்து ஒல்லி பிச்சா மாதிரி இருந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவர் ரஜினி வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போயிட்டாருன்னு. சாதாரண சாமானியர்களுக்கு என்னென்னா, நம்ம பக்கத்து வீட்டு மாதிரி இருக்கிற ஒரு பையன் ரஜினி வீட்டுக்கு போய் ஒரு மருமகன் ஆகிட்டான் அப்படின்னு ரெண்டு விதமாக பார்க்கப்படுது. தனுஷுடைய அந்த பெரிய பலமே காரணம் என்னென்னா, இந்த பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கார் ஆரம்பத்தில். இங்கே துள்ளுவதோ இளமை படம் வந்தப்போ அந்த இது டி நகர் ஜீவா பார்க்கு ஆப்போசிட்டில் ராஜமன்னா ஸ்ட்ரீட்டில் தான் கஸ்தூரிராஜா அவருடைய அலுவலகம் இப்போ கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அது அங்கே தான் வந்தோடனே ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாள் 2 நாள் ஒன்றுமே கூட்டமே இல்லை.
ஏன்னா கஸ்தூரிராஜா வந்து ஒரு பெரிய கடன் சுமையாகி அந்த கடன் சுமையிலிருந்து மீள முடியாமல் சொந்த ஊருக்கு போயிடுவோம் ஃபேமிலியோட அப்படின்னு கிளம்புற நேரத்தில் தான்
ஓகே. தேனிக்கே போயிடலான்னு.
செல்வராகவன் வந்து ஒரு 30 லட்ச ரூபா எங்கேயாவது வாங்கி கொடுங்க, நான் ஒரு படம் எடுத்து கடைசியாக ஒரு முயற்சி, 30 லட்சமா அப்படின்றாரு, வாங்கி கொடுங்க அப்படின்னு கடனோடு கடனாக சேர்த்து வாங்கி கொடுக்குறாரு. யார் ஹீரோன்னு தம்பி தான் அப்படின்னு dhanush கையை மாதிரி, ஏ என்னையா உனக்கு வந்து இப்படி இருக்குன்னு. கஸ்தூரிராஜா உண்மையாக அவருக்கு யதார்த்தம் புரிஞ்சவர், பெரிய ஹீரோக்கள் படமே இங்கே எதுவாவது இவனை வச்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு விடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இந்த துள்ளுவதோ இளமை படம் ஆச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர் வந்து மீடியேட்டர்லாம் படம் பார்க்குறாங்க. தேவி ஸ்ரீ தேவி ப்ரிவி தேட்டர் இருந்தது, அதில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாம் ஓகே, ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க, இது வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட் மாதிரி இருக்குதுன்னாங்க. இன்னொருத்தர் வந்து இப்போ இருக்கிற இந்த யூத்துக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்குன்னு எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சொல்கிறது என்னென்னா, கதை திரைக்கதை வசனம் செல்வராகவன் வர இடத்துல கஸ்தூரிராஜான்னு வந்தால் தான் ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க, மற்றபடி இதில் ஹீரோ வேல்யூ எதுவுமே கிடையாது, ஒரு டைரக்டர் வேல்யூ வச்சு வருவாங்க. என் ராசாவின் மனசுல மாதிரியான படங்கள்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு அதுக்கு தான் பேர் எடுத்து செல்வராகவன் தான். ஆனால் வந்து டைட்டில் கார்டில் கஸ்தூரிராஜான்னு வரும். முதல் 2 நாளைக்கு கூட்டம் இல்லை, 3ஆவது நாள் பிச்சு கட்டின்னு ஓடுது அந்த படம். அப்போ ஃபேன்ஸ் எல்லாம் dhanush ஐ பார்க்க வந்து அந்த ராஜமன்னார் ஸ்ட்ரீட்டில் கீழே தள்ளி கையெல்லாம் உடச்சுட்டாங்க. கொஞ்ச நாள் கையை கட்டோடெல்லாம் பேட்டி கொடுத்துருந்தாப்புல.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம்னா, திடீர்னு ரொம்ப எளிமையான ஒரு பையன் நாம் பார்க்குறோன்னா நம்மள மாதிரி இருக்கிற ஒருத்தன் வந்து ஸ்க்ரீனில் வந்து இருக்கானே, அதுதான் dhanush.
ஒரு மிகப்பெரிய புகழ் வெளிச்சம் வந்துருச்சு.
ஆமாம்மா, அதன் பிறகு அது வந்து dhanush வந்து தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாப்புல, ஒவ்வொரு விஷயமா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாப்புல. இப்போ இந்த ஒரு ஆச்சரியம் தான் வந்து எப்படி ஒரு ரஜினி வீட்டில் மாப்பிள்ளை ஆனார் அப்படின்ற ஒரு பெரிய ஆச்சரியம் வந்ததுக்கான காரணம் அதுதான்.
ஆனால் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ மகளால் வந்து மன உளைச்சலில் இருக்கிறார் ரஜினி அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறீங்க. ஸோ அவர் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பர்சனலாக கூப்பிட்டு ஏதோ சமாதானம் எதுவும் செய்யவில்லையா? கண்டிப்பாக செஞ்சிருப்பார்ல.
இல்லை இல்லை, கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு குடும்பம் 2 குழந்தைங்களாகிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ளே 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். ஊருங்கள்லாம் வந்து சமாதானம் பண்ணுவாங்க இல்லைங்களா, பஞ்சாயத்தெல்லாம் பேசுவோம், பெரியவங்க உட்காந்து பேசுவாங்க வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரியவங்களாம் சேர்த்து பேசுவாங்க.
அதுதான் இப்போ வந்து வேறு ஒரு வடிவில் குடும்ப நல கோர்ட்டாக மாறினது வந்து. அப்போல்லாம் ஊர்லேயே பஞ்சாயத்து பேசி முடிச்சிடுவாங்க.
ரெண்டு பொண்ணு வீடு பையன் வீடு ரெண்டுமே சேர்ந்து உட்காருவாங்க, பேசுவாங்க.
ஆமாம், பையனோட பேசாமல் உட்காந்து பேசுவாங்க வந்து, எல்லோரும் சேர்ந்து இருக்கணும்னு தான். அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எங்கே இல்லைன்றீங்க, எல்லார் வீட்லேயும் இருக்குது அது. அது ஒவ்வொருத்தருடைய இதோ பொறுத்து தான். ஒருத்தர் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சண்டைனா அது ஒரு நாள் இருக்கும், சில பேருக்கு ஒரு மாதம் இருக்கும், சில பேருக்கு 3 மாதம் வரைக்கும் இருக்கும் வந்து. ஏதோ ஒரு காரணத்தால் மறுபடியும் சேர்ந்துருவாங்க. இது என்ன காரணம்னு வந்து தெரியல. ஆனால் அதே சமயம் ரஜினி அவர் பேசியிருக்காரு, அவர் சொல்லியிருக்கலாம். இப்போ dhanush உடைய புகழ் வெளிச்சம் என்னென்னு தெரிஞ்சிருக்கலாம், இவருடைய மதிப்பு என்னென்னு தெரிஞ்சிருக்கலாம், அதனால் பேசியிருக்கலாம். இதையும் மீறி அவங்களுக்குள்ள ஒரு விவாகரத்து எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும், நீங்கள் 2004ஆம் ஆண்டு அந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்லி ஆகணும் பொழுது இது அவங்களுக்குள்ளே இருக்குது. அது அது என்னன்ட்டு வந்து ரெண்டு பேரும் சொன்னால்தான் தெரியும்.
ஆனால் இப்போ 2 பசங்க இருக்காங்க அப்படிங்கும்போது உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் தானே. ஸோ அப்பாவும் தனியாக இருக்காரு, அம்மாவும் தனியாக இருக்காங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பாங்க. வந்து நாம் என்னென்னா இப்போ நான் கேள்விப்பட்டது ஆளுகளுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஆரம்பத்துலேருந்தே வந்து சிம்புவுடைய காதல் அது இதெல்லாம் பல விஷயங்கள் போயிட்டு இருந்தது. தனுஷே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை லவ் பண்ணுறதுக்காக தான் போயஸ் கார்டனில் ஒரு வீடு எடுத்துலாம் தங்கினாருன்ற அப்போது பத்திரிகையில் வந்த செய்திகள் வந்து அது கிசுகிசாகவும் இதுவாகவும் செய்தியாகவும் வந்தது. இப்போ என்ன சொல்ல காரணம் வந்து சொல்லப்பட காரணம் என்னென்னா, இப்போது தனுஷுடைய அப்பா அம்மா சம்பந்திங்க, அங்கே சம்பந்திங்க போகும்போது அங்கே சரியாக வந்து ரிசீவ் பண்ணல, அவங்களுக்கு சரியான மதிப்பு கொடுக்கல.
ஆ
அது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு வாக்குவாதமாக ஏற்பட்டு அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம், அந்த பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்பகத்தன்மையாக இருக்குது, ஒரு வேளை நம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி எங்கள் அப்பா அம்மா நீங்கள் மதிக்கலை இல்லை, இதே ஏரியாவில் நான் ஒரு வீடு கட்டுறேன், அவங்கள நான் அங்கே வந்து குடி வைக்கிறேன், அந்த வீடு கூட கட்ட பெரிய அரண்மனை சொன்ன மாதிரி அதே போயஸ் கார்டனில் ஆமாம்மா அந்த இடத்துல வந்து dhanush வந்து ஒரு இது பண்ணி ஒரு வீடை கட்டி அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்காங்க.
பாய்ஸ் கார்டன்லாம் இன்னைக்கு ரேட்டே எவ்வளோ பெரிய சப்பா.
இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் மேபி வந்து. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு கண்டிப்பாக பஞ்சாயத்து பேசியிருப்பாங்க, பெரியவர்களுடைய அறிவுரை நடந்திருக்கும், யாராவது ஒருத்தர் இறங்கி போங்கன்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். இன்றைக்கி பசங்க வந்து வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இதை ஒரு செலிப்ரிட்டிகளுடைய ஒரு விவாகரத்து ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ அந்த குழந்தைங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னா ஒரு பிரிண்ட் மீடியாவில் வந்து ஒரு செய்தியாக வரும்.
ஓகே,
ஒரு வானொலியிலோ தொலைக்காட்சியில் கூட சொல்ல மாட்டாங்க வந்து. அப்போ தொலைக்காட்சி கூட வந்து தனியார் அவ்வளோவா இல்லை. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா கையை உள்ளங்கையில் செல்ஃபோன் இருக்குது.
உலகமே இருக்குது.
அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள் மனநிலை. என்னையா நம்ம செலிப்ரிட்டியோட குழந்தைங்களா பிறந்தது தப்பான்ற ரேஞ்சில் கூட அவங்களுக்கு இருக்கும். அதுதான், அது ஏன் இவங்களுக்குள்ளே புரிஞ்சிக்கல, இவங்களுக்குள்ளே என்ன அவ்வளோ ஒரு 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 அழுத்தமான ஒரு விஷயம் தெரியல.
இப்போ கஸ்தூரி ராஜா சாரும் நிறைய படங்கள் டேரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது 2 ஃபேமிலியுமே வந்து ஒரு சினிமா ஃபேமிலி தான். இப்போ dhanush சாரும் சரி, aishwarya மேமும் சரி, மேரேஜ் பண்ணும்போது 2 ஃபேமிலியுமே வந்து ஒரு சினிமாவில் ஒரு முக்கியமாக அறியப்பட்ட ஒரு ஃபேமிலி தான். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்தில் இவங்களுக்குள்ள அந்த கிளாஷ்லாம் உருவாகுது?
இல்லை, சினிமா ஃபேமிலி தாண்டி இப்போ இவங்க வந்து கஸ்தூரிராஜா வந்து ரஜினியோடைய ஃபேமிலி என்னன்னு தெரியும் அவருக்கு வந்து ஒரு ஒரு அந்தஸ்தில் பெரிய நம்மளை விட அதிகமாகலும் அவங்களும் ரஜினி வந்து யாரோ ஒரு சின்ன ஆட்கள் கூட பெரிய மதிப்பு கொடுக்கக்கூடியவர் வந்து. ஆனால் சரி, நம்ம மகளுடைய மாமனார் மாமியார் அவருடைய இது மதிப்பு வேறு மாதிரி இருந்திருக்கும். இதை தாண்டி இது தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்குமான பிரச்சனை தான். அது வந்து இல்லை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், அவங்க என்ன வந்து தலையீடு பண்ண போகிறாங்க, ஒன்றும் பேசி சமாதானம் பண்ணியிருக்கலாம். இவர் 2004லேருந்து கிட்டத்தட்ட 18 வருஷம், இப்போ 2002 அறிவிச்சாங்கன்னா 18 வருஷம் இருந்துட்டாங்க இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.
இவங்க தானே எல்லாத்தையும் ஒரு முடிவு எடுப்பது, அந்த முடிவு சரியாக தவறான்னு எல்லாம் முடிவு பண்ணது இவங்ககிட்ட தான். இதில் கஸ்தூரி ராஜாவும் ரஜினி எங்கே உள்ளே வரப்போகிறாங்க? வாய்ப்பில்லை.
இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு வந்து ஆஜரானார் டெல்லியில் என்சிபி அலுவலகத்தில், உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாமே தாண்டி இப்போ அவர் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடி ரெய்டெலாம் வந்து போயிருக்கு. இடி ரெய்டு போனது மட்டும் இல்லாமல் சில ஆவணங்களையும் வந்து அதிகாரிகள் கைப்பற்றி சென்றிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. அமீருக்கு இந்த விவகாரத்தினால் ஒரு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு.
இல்லை, ஒரு நல்ல ஒரு ஒரு கிரியேட்டர், ஒரு படைப்பாளி. முதல்ல வந்து அவர் ஆரம்பத்தில் கொஞ்சம் மறுத்தார், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அப்புறம் வந்து உள்ளே வந்து அந்த தயார் ஜாபர் சாதிக்கை வந்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறமா வந்து இந்த போதை பொருள் பணத்தில் தான் வந்து மங்கைன்ற படம் எடுத்தாங்க. அப்புறம் அந்த மங்கை சம்மந்தப்பட்ட சில பேர்லாம் கூட இதெல்லாம் கூட சம்மந்தம் இல்லைன்னு மாதிரிலாம் சொல்லி விட்டாங்க.
விசாரணைக்கு
யார் அந்த கயல் ஆனந்திலாம் பாவம் அதெல்லாம் கொத்து விட்டாங்க வந்து. அப்புறம் வந்து அந்த விசாரணை கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது, இதில் எந்த பாரபட்சமும் கிடையாது, எந்த அரசியலும் கிடையாதுன்னு இடி தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. திடீர்னு விசாரணைக்குள்ளே அமீரும் வந்து டெல்லிக்கு போயிருந்தார். அது கூட ஒரு முன்னால் வந்து ஒரு இது, இப்போ வந்து நம்ம ரம்ஜான் நோம்பில் இருக்கிறேன் நான், அதனால் பண்டிகை முடிஞ்ச பிறகு வரேன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருந்தப்போ அதை கூட அமீர் மறுத்திருந்தார். இல்லை இல்லை, நான் விசாரணைக்கு கூப்பிட்டோன்னே நான் போயிட்டேன் நான். அதனால இப்போ ஒரு அவங்க வீட்டில் ரைடு நடந்திருக்கு. எனக்கு என்னென்னா நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்ற ஒரு விஷயம். விசாரணை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. அமீர் எனக்கு தெரியாதுன்னு மறுத்தது எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல. ஒரு முழுமையான விசாரணை வந்த பிறகு தான் உங்களுக்கு தெரிய வர ஆரம்பிக்கும். நீங்கள் அமீர் வந்து ராம், பருத்தி வீரன் இந்த மாதிரியான படங்கள் எடுத்த ஒரு படைப்பாளி. அதை தாண்டி இது ஒரு ஒரு கரும்புள்ளி மாதிரி தானே உங்களுக்கு வருது. வந்து நிரூபிக்கப்படணும், அது ஓகே, அது வந்து இவர் தான், இவருக்கும் அந்த தொடர்பில் இருக்குது அப்படின்னு மாதிரியான ஒரு விஷயம் வரணும். வந்த பிறகு வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, வந்து ஒரு படைப்பாளிகள் எங்கே போய் லாக் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். இது சொன்ன மாதிரி விசாரணைக்குள்ளே இருக்குது. சமீப காலமாக பார்த்திங்கன்னா இந்த இறைவன் மிகப்பெரியவனுக்கே நான் கூட சொல்லியிருக்கிறேன். அதனுடைய இனாகிரேஷன், அதை தொடக்க விழா கமலா தேட்டரில் வச்சுருந்தாங்க.
தொடக்க விழா
கமலா தேட்டரில் வச்ச பிறகு சில பேருக்கெல்லாம் வெளியே போனவங்களாம் வந்து இந்த பக்கெட்டில் பிரியாணியை கொடுத்துருக்காங்க.
பிரஸ் பீப்புள் எல்லாத்தையும்
அல்லது ஒரு ப்ரொடியூசர் எந்த அளவுக்கு முக்கியம் தெரியுது பாருங்கள். அப்போ என்னென்னா ஒரு 2 பத்திரிகையிலேயோ அதுலேயோ ஒரு 2-3 பத்திரிகையில் வந்து இந்த ப்ரொடியூசர் பேர் பிரிண்ட் மீடியாவில் விட்டுட்டுக்கிறாங்க. பிரிண்ட் மீடியாவில் விட்டுட்டுக்கிறாங்க. அதை நீங்கள் இவங்க அடித்து கொடுப்பாங்க இல்லையா ப்ரெஸ் ரிலீஸு, ஒரு 20 கம்பெனி பேனரை போட்டு இணை தயாரிப்பு, உதவி தயாரிப்பு, ஃபைனான்ஸ் கொடுத்தவர், கந்து வட்டி கொடுத்தவர், எல்லா பேரையும் சேர்த்துக்க முடியாதுல்ல. சொந்த பத்திரிகையாக இருந்தால் சேர்த்துடலாம். ஒரு பத்திரிகையில் இதுவாக இருக்கும்போது அவங்க என்ன ரீரைட் பண்ணுவாங்கல்ல கடைசியில் டேபிளில் வந்து லே அவுட்டுக்குள்ளே அடங்கணும்.
அந்த ஒரு லே அவுட்டுக்குள்ள அடங்கணும்.
அந்த செய்தி என்னவோ அதுக்கு தான். அந்த நேரத்தில் என்ன விளம்பரம் வந்திருக்கு, அந்த செய்தியே வேணான்னு கூட தூக்கி போட்டுருவாங்க. இப்போ ப்ரொடியூசர் பேர் ஏன் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அமீர் தரப்பிலிருந்து ஒருத்தர் வந்து சம்மந்தப்பட்ட அந்த நிருபருக்கு பேசியிருக்காரு. அந்த பக்கெட் பிரியாணி வாங்கி போயிருக்கீங்களே, சாப்பிட்டீங்கல்ல, அதை கொடுத்து ஒரு ப்ரொடியூசர் தானே, இது நடந்ததுங்க. அது
இப்படி பேசினார் அமீர், நம்ப முடியலையே.
அவர் சொன்னதாக அந்த நபர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா அப்போ வந்து அந்த ப்ரொடியூசர் பேர் வரணும் அவர் பத்திரிகையில், அப்போ ஆர்வமாக இருந்திருக்காருன்னா அந்த ப்ரொடியூசர் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காதா? பொதுவான ஒரு கேள்வி சார். ஒரு 2 வரி செய்தி கடந்து போகிற கேட்பாங்க இப்போ சம்மந்தப்பட்டவங்க, சார் என்ன சார் ப்ரொடியூசர் பேர் விட்டீங்க, பேனர் பேர் விட்டீங்க அப்படின்னு.
அழுத்தமாக வந்து வாங்கி வாங்கி நீங்கள் பிரியாணி சாப்பிட்டீங்கல்ல, இது நேரடியாக அமீர் கேட்கல, அமீர் தரப்புலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்கார், ஒரு முக்கியமான நபர் வந்து இவர் சொல்லி அமீர் சார் தான் கேட்க சொன்னார், உங்களுக்கு போய் பிரியாணி போய் சேர்ந்ததில்லை அப்படின்னு. அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ முக்கியம்னு தெரியும் போது ரைட்டு, ஆமாம் விசாரணை இருக்குது வரட்டும்.
ரைட், ஓகே. ஆனால் அதே சமயம் இப்போ மங்கை திரைப்படமாக இருக்கட்டும், மாயவலை திரைப்படமாக இருக்கட்டும், அப்புறம் இந்திரன், இறைவன் மிகப்பெரியவன், ஸோ இந்த திரைப்படங்கள்லாம் ஸோ இந்த விசாரணை இது எல்லாமே இந்த வழக்கெல்லாம் முடிந்த பிறகு வெளிவர வாய்ப்பு இருக்கா, இல்லை முடங்கி விடுமா என்ன?
இல்லை, இந்த விசாரணையுடைய முடிவு என்னென்னு வரும், குற்றம் உள்ளவர்களா குற்றமற்றவர்களா, இவங்க வந்து உண்மையாக தொடர்பு இருக்கா இல்லையா, இந்த பணத்தில் தான் தயாரிக்கப்பட்டதா இல்லை வெளியே இருந்து ஃபைனான்ஸ் வாங்கியிருக்காங்களா, இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் அடுத்து டேக் ஆஃப் ஆகும்.
ஆனால் அமீர் அவர்களுடைய இந்த சினிமா எதிர்காலம் அப்படிங்கிறது என்ன ஆகும் சார்?
இல்லை உங்களுக்கு வந்து அமீர் பொதுவாகவே ரொம்ப இதுவாக பேசுவார் வந்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவை கண்டுபிடிச்ச ஒரு மாதிரி பேசுவார். அது இங்கே சினிமாவில் வந்து அது நீங்கள் என்ன தான் பெரிய படைப்பாளியாக இருந்தால் கூட அந்த பேச்சு வந்து உங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தும். இங்கே வந்து நீங்கள் வெற்றியை தாண்டி அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறது தான் இங்கே பெரிய கஷ்டம். நீங்கள் ஜெயிச்சிடலாம், நீங்கள் சங்கர் நின்றுக்கிட்டு இருக்காருன்னா அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறது தான், அப்டேட் ஆகிட்டே இருக்கிறது தான், அதுதான் பெரிய கஷ்டம். இப்போ இந்த மாதிரியான ஒரு குணநலங்கள் இப்படி எடுத்தங்க ஒத்துன்னு பேசுகிற இவருக்குலாம் ஒரு பட வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் சொந்த படம் எடுத்தால் ரைட்டு, அவருக்கு யாராவது ப்ரொடியூசர் கிடைப்பாங்க, யாராவது ஹீரோ கால் ஷீட் கொடுப்பாங்க. சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கும் சார். இல்லை மறந்து போயிடுவாங்க, இந்த விஷயத்தை கடந்து போயிடுவாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க போகிறாங்க வந்து கொஞ்ச நாள் இது பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து ஒரு பருத்தி வீரன் மாதிரி வேறு ஏதோ ஒரு படத்தை எடுக்கிறாரு அப்படின்னா அது பரபரப்பாக பேசுதுன்னா அது பின்னாடி போயிடுவாங்க. மீடியாக்கள் நாமளும் அதை பேச ஆரம்பிச்சிருவோம். சினிமாவும் அரசியலை தாண்டி சினிமா மாதிரி அது மாதிரி தான். நாளைக்கு என்ன மேஜிக் வேணாலும் அதில் நடக்கலாம். அதான் உண்மை.
இதுவரை உங்கள் பல்வேறு உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.